அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைன் போருக்கு முடிவை ஏற்படுத்த அமெரிக்க, ஐரோப்பிய, உக்ரைன் தலைவர்கள் வெள்ளை மாளிகையில் முக்கிய சந்திப்பு. உக்ரைன் போருக்கு முடிவு எட்டப்படுவது குறித்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு நேற்றைய தினம் நள்ளிரவில் அமெரிக்காவில் நடைபெற்றுள்ளது. அமெரிக்க, உக்ரைன், ஐரோப்பிய தலைவர்கள் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார்கள். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு வெளியிட்டு அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் படையெடுத்தது. டொனாஸ்க், லுகான்ஸ், சபோரிஷியா, கெர்சான் ஆகிய கிழக்கு மாகாணங்களின் கணிசமான பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியது. ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை மீட்பதற்காக உக்ரைனும், கிழக்கு மாகாணங்களில் இன்னும் உக்ரைன் படையினர் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளை கைப்பற்றுவதற்காக ரஷ்யாவும் தொடர்ச்சியாக சண்டையிட்டு வருகின்றார்கள். இதனால் இருதரப்பிலும் லட்சக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளார்கள். இருந்தபோதிலும் போர் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான புதிய அமெரிக்க அரசு ரஷ்யாவிடமும் உக்ரைனிடமும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. இந்நிலையில் ரஷ்ய அதிபர் புடினுடன் அலாஸ்காவில் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னணியில் தற்போது வெள்ளை மாளிகையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் முக்கியமான ஆலோசனை கூட்டம் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ஜெலன்ஸ்கியும் முதலில் இருதரப்பு ஆலோசனையில் பங்கேற்றனர். உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த சந்திப்புக்காக நேற்றைய தினம் இரவு அமெரிக்கா வந்தடைந்தார். சுமார் ஒரு மணி நேரம் நீடித்த இந்த ஆலோசனைக்கு பின்னர் பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர், பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரோன், இத்தாலி பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி, ஜெர்மனியினுடைய பிரதமர் பிரைடு மெர்ஸ், பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டப், ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வோண்டர்லியன், நேட்டோ கூட்டமைப்பின் தலைவர் மார்க் ரூட் ஆகியோரை ட்ரம்ப் வரவேற்று அவர்களுடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். பிப்ரவரி மாதம் நடைபெற்ற ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் இடையிலான பேச்சுவார்த்தை படுதோல்வியில் முடிவடைந்தது. இதன் எதிரொலியாக சர்வதேச அரங்கில் அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான உறவை இந்த பேச்சுவார்த்தை மிகப்பெரிய அளவில் பாதித்தது. இதனை கருத்தில் கொண்டு உக்ரைன் ரஷ்யா இடையிலான மோதல் போக்கு விவகாரத்தில் இம்முறை சுமூக முடிவு எட்டப்படுவதை உறுதி செய்யும் வகையில் உக்ரைன் அமெரிக்க அதிபர்கள் கூடுதல் கவனத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். இருந்தபோதிலும் இந்த பேச்சுவார்த்தையின் முடிவுகள் குறித்தோ போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்த முக்கியமான அறிவிப்புகள் இன்னமும் வெளியாகவில்லை. சண்டை நிறுத்தத்திற்கான தெளிவான வரைபடத்துடன் உக்ரைனுக்கு ஆதரவாக ஐரோப்பிய தலைவர்கள் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ள சூழ்நிலையில் உக்ரைன் அமெரிக்கா ரஷ்யா இடையிலான முத்தரப்பு பேச்சுவார்த்தை இடம்பெறுமா என்பது இன்னமும் அறிவிக்கப்படவில்லை. இந்த சூழ்நிலையில் உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தில் இந்த பேச்சுவார்த்தை எவ்வாறான தாக்கங்களை ஏற்படுத்தலாம் என்பது தொடர்பான தகவல்கள் இன்னமும் வெளிவராத சூழ்நிலையில் இதன் முடிவுகள் குறித்து உலகம் ஆவலுடன் எதிர்பார்த்துள்ளது.
நைஜீரியாவில் படகு கவிழ்ந்து விபத்து, நாற்பது பேர் உயிரிழப்பு. மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நைஜீரியாவில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நாற்பது பேர் உயிரிழந்துள்ளார்கள். சொகோடா மாகாணம் கடா கிராமத்தைச் சேர்ந்த ஐம்பது பேர் நேற்று பிற்பகல் ஆற்றில் படகு மூலம் கொரஞ்சா பகுதியில் உள்ள சந்தைக்கு சென்றுள்ளார்கள். அப்போது எதிர்பாராத விதமாக ஆற்றில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் பத்து பேரை உயிருடன் மீட்டார்கள். மேலும் நாற்பது பேர் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் அவர்களை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டுள்ளார்கள். படகு கவிழ்ந்து இருபத்தி நான்கு மணி நேரம் ஆன நிலையில் நாற்பது பேரும் இறந்திருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் படகு கவிழ்ந்த விபத்தில் முன்னூற்றி இருபத்தி ஆறு பேர் அங்கு கொல்லப்பட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நைஜீரியாவில் படகு போக்குவரத்து அதிகளவில் பயன்படுத்தப்படுகின்றது. படகை இயக்குபவர்கள் லைஃப் ஜாக்கெட் போன்ற பாதுகாப்பு கவசங்களை பயன்படுத்த தவறுகின்றார்கள். இது விபத்துக்கான காரணமாக கூறப்படுகின்றது. கிரேஸ் நாட்டிலிருந்து ஜெர்மனிக்கு சென்று கொண்டிருந்த போயிங் செவன் பை செவன் ரக விமானம் புறப்பட்ட ஒரு மணி நேரத்திற்குள் நடுவானில் அதன் வலதுபுற என்ஜினில் திடீரென தீப்பிடித்து பாரிய விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து விமானம் அவசர அவசரமாக இத்தாலியின் பிரின்ஸ்டியில் தரையிறக்கப்பட்டதால் விமானத்திலிருந்து இருநூற்றி எழுபத்தி மூன்று பயணிகள், எட்டு விமான ஊழியர்களும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். விமானத்தின் மீது பறவை ஏதேனும் மோதியதில் ஏற்பட்ட இயந்திர செயலிழப்பு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த விபத்து தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் ரஷ்ய அதிபர் புடின் பேச்சுவார்த்தை. உக்ரைன் ரஷ்யா இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்து வருகின்றது. போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புடினும் கடந்த பதினைந்தாம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தினர். அமெரிக்காவின் அலாஸ்காவில் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போதும் இதில் எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தற்போது சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இதில் ஐரோப்பிய நாடுகளின் முக்கிய தலைவர்களும் பங்கேற்றுள்ளார்கள். இந்த சூழலில் பிரதமர் மோடியுடன் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தினார். தொலைபேசி மூலம் நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பாக அலாஸ்காவில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை சந்தித்தது குறித்து பிரதமர் மோடியுடன் ரஷ்ய அதிபர் புடின் பேசினார். அதேவேளை உக்ரைன் விவகாரத்தில் அமைதியான தீர்வு எட்டப்பட வேண்டும் என புடினிடம் பிரதமர் மோடி வலியுறுத்தினார். என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அலாஸ்காவில் நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புடனான சந்திப்பு குறித்து பேசிய எனது நண்பரான ரஷ்ய அதிபர் புடினுக்கு நன்றி. உக்ரைன் போருக்கு அமைதியான முறையில் தீர்வு காண இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. அதற்கான அனைத்து முயற்சிகளுக்கும் இந்தியா உறுதுணையாக இருக்கும். நமது தொடர்ச்சியான பேச்சுவார்த்தை பரிமாற்றம் வரும் நாட்களில் இருக்கும் என எதிர்பார்ப்பதாக மோடி மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மியான்மரில் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மியான்மரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் ஆங் சான் சூகி தலைமையிலான தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சியை பிடித்தது. ஆனால் இந்த தேர்தலில் முறைகேடுகள் நடந்ததாக குற்றம் சாட்டிய இராணுவம் ஆங் சான் சூகி தலைமையிலான ஆட்சியை கவிழ்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆட்சியை கைப்பற்றியது. இந்நிலையில் எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பொதுத் தேர்தல் நடைபெறும் எனவும் பல்வேறு கட்டங்களாக தேர்தலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக புதிய இராணுவ ஆட்சியினர் அறிவித்துள்ளார்கள். தென்சீன கடலில் பிலிப்பைன்ஸ் ஆஸ்திரேலியா கூட்டு இராணுவ பயிற்சி. தென்சீன கடலில் அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் பிலிப்பைன்ஸும் ஆஸ்திரேலியாவும் மிகப்பெரிய இராணுவ பயிற்சியை தொடங்கியுள்ளார்கள். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தொடங்கிய இந்த இராணுவ பயிற்சி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தொடரும் என்று பிலிப்பைன்ஸ் இராணுவம் அறிவித்துள்ளது. மூவாயிரத்தி அறுநூறு பிலிப்பைன்ஸ் மற்றும் ஆஸ்திரேலிய இராணுவ வீரர்கள் பங்கேற்கும் இந்த பயிற்சியில் ராயல் கனேடிய கடற்படை மற்றும் அமெரிக்க மரைன் கார்ப்ஸும் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதன் முதலில் நடத்தப்பட்ட இருதரப்பு பாதுகாப்பு பயிற்சியின் மிகவும் விரிவான மற்றும் சிக்கலான மறுசெய்கையின் தொடக்கத்தை இந்த ஆண்டு குறிக்கின்றது என பிலிப்பைன்ஸ் இராணுவம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தென் சீன கடலின் ஒரு பெரிய பகுதியில் சீன ஆக்கிரமிப்பு மற்றும் இறையாண்மை உரிமை கோரல்களை எதிர்கொள்ள பிலிப்பைன்ஸ் சமீபத்தில் பிராந்திய நாடுகளுடன் நெருக்கமாக இணைந்து செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு காசா நகரத்தின் அல் புர்கான் பள்ளியில் உள்ள இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டளை மையத்தின் மீது அறுபது மில்லிமீட்டர் மோட்டார் மற்றும் அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் ஏவுகணைகள் கொண்டு மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருப்பதாக அல்குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்தின் கட்டளை மையம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருப்பதுடன் இஸ்ரேல் இராணுவத்தினர் இதில் உயிரிழப்புகளையும் சந்தித்திருப்பதாக அல்குட்ஸ் பிரிவினர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக மீண்டும் பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் நிலையில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நகரங்களை ஏவுகணைகள் மூலம் ஈரான் தாக்குதல் நடத்தும் என ஈரான் நாடாளுமன்ற உறுப்பினர் மிரட்டல் விடுத்துள்ளார். அதிகரித்த பதற்றங்களுக்கு மத்தியில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல்களை நடத்தினால் டெஹ்ரான் பதிலடி கடுமையாக இருக்கும் என்றும், குறிப்பாக ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு பதிலடியாக அமெரிக்க ஐரோப்பிய நகரங்களை கூட நேரடியாக தாக்கத்தக்க வகையில் எங்களிடம் ஏவுகணைகள் இருப்பதாக ஈரானின் நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.